நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், நிமிர்ந்து உட்காருங்கள் என்கின்ற ஒரு குறிப்பு கொடுத்தேன். யாரெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்தீர்களோ உட்கார்ந்த இடத்துல இருந்து 2 இன்ச்சு உயர்ந்து இருக்கிறீங்க. மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து உயர்ந்து நின்னீங்களா இல்லையா? ஷார்ப்பா இருங்க. நான் ஒரு தத்துவத்தை இப்பொழுது சொல்ல போகிறேன். நான் சமீபத்தில் ஒரு புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த புத்தகத்தில் இந்த செய்தி என்னை கலங்கடித்தது, ரொம்ப கலங்க வச்சது எனக்கு இந்த செய்தி. ஒரு ஆப்பிரிக்க பெருந்தகை, ரொம்ப கவனம், நான் சொல்லுகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வெளியில் புத்தகங்களிலோ அல்லது வேறு எந்த ஒரு முறையிலோ நீங்கள் அடைவதற்கு பல காலம் ஆகும். நான் தேடி கண்டுபிடித்து அந்த முத்துக்களை கொண்டு வந்திருக்கிறேன், கவனமாக பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு ஆப்பிரிக்க வயதான ஒருவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்தில் முகப்பிலே ஒரு 5 பாயிண்ட்ஸ் சொல்றார். நான் புத்தகத்தை வாசிக்கிறவ சார், நீங்க பேசுறதுனால உங்களை விட சத்தமா நான் பேச வேண்டியதா இருக்கு. நான் பேசுறேன்னா சைலண்டா இருந்தாதான் என்னால பேச முடியும். இல்லைன்னா அந்த சத்தத்திற்கு ஏறி என்னுடைய சத்தத்தில் நான் பேசினால் நான் பேச வருகின்ற சில விஷயங்களை பேசாமல் போக வேண்டி வரும். 25 ஆண்டு காலமாக ஆசிரியராக இருக்கிறேன். ஒரு ஆசிரியர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் நான் வெற்றி பெற்றதை போல நான் அந்த ஆவணங்களை கொடுத்தால் நானும் ஒரு ஆசிரியராக வெற்றி பெற்றிருக்கிறேன். எப்படின்னா, என் கிளாஸ்ல இது வரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை. சரியா? அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. கண்ட்ரோல்ல எடுத்துருவோம். இப்போ உங்களை கண்ட்ரோல்ல எடுத்து நான் சொல்றேன், கவனச்சிதறல் இல்லாமல் எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற விதத்தில் சொல்லுகிறேன். அந்த ஆப்பிரிக்க பெருந்தகை 5 விஷயங்களை பட்டியலிட்டு சொல்லுகிறார். முதல் முதலில் அவர் சொன்னது பெரிய சாபமா எனக்கு தெரிஞ்சது. கவனமா சொல்றேன் இந்த விஷயத்தை. பெரிய சாபமா தொடங்குறார். என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய பேரன், இங்கே இருக்கக்கூடிய வயதானவர்கள், சான்றோர்கள், கவனப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட். உங்கள் பெயரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமைக்குட்பட்டு தெருவில் நடப்பான். இப்படி சொல்லலாமா? ஒரு பெருந்தகை இப்படி சொல்லலாமா? என் பேரனின் மகன் எப்படி வாகனங்கள் இன்றி வறுமையில் நடப்பான்? எங்க அப்பா சைக்கிள்ல போனார், நான் ஸ்கார்பியோல வரேன், என் பிள்ளை BMWல தானே வரும், அவன் பிள்ளை லெம்போகனில தானே வரும், அது எப்படி நீங்க வந்த என் பேரனின் பிள்ளை நடப்பான்னு சொல்றீங்க?
சரியா இல்லையே ஸ்டேட்மெண்ட்? அதுக்கு அவர் சொன்ன விளக்கங்களில் உண்மை இருந்தால் நீங்கள் இதை பார்சலா கட்டிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சரியான்னு பாருங்க. அவர் சொல்றார், சிரமமான சூழல் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். சரியா? சிரமமான சூழல் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். வலிமையான மனிதன் இலகுவான வசதியான சூழ்நிலைகளை உருவாக்குவான். விசையுறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் கல்வி கடவுளுக்கான சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அரசு மேல்நிலை பள்ளி தொப்பப்பட்டி சேடர்பாளையம் நாமக்கல் மாவட்டத்தின் 75ஆம் ஆண்டு பவள விழா மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 25ஆம் நாள் கடலென குழுமி இருக்கக்கூடிய மக்கள் பெருவெள்ளத்தில் இந்த பவள விழாவில் பேசுவதற்கான பெரு வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். நான் இதை ஏன் முன்னுரையாக சொன்னேன் என்று சொன்னால், தமிழர்கள் மிக முக்கியமாக தங்களுடைய வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக 1951ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த கல்வி நிறுவனம் 75 ஆண்டுகளை மிக வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறது. இந்த கல்வி நிறுவனத்தில் கல்வி பெற்ற மாணவர்களால் இவ்வளவு பெரிய விழா முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு கல்வியாளராக, ஒரு ஆசிரியராக, இந்த தேசத்தின் பெண்ணாக சுயமரியாதை என்கின்ற சொல்லுக்கு விளக்கம் பெறுகின்ற வாழ்க்கையை வாழுகின்ற ஒரு பெண்ணாக நான் உங்கள் அத்துணை பேரையும் இந்த விழாவை முன்னெடுத்த, இந்த விழாவை நடத்துவதற்கு பொருளுதவி செய்த, இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த, தன்னுடைய உழைப்பையும் சொல்லையும் பொன்னையும் பொருளையும் நேரத்தையும் அள்ளி தந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? நான் மேடைக்கு வந்தவுடன் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், சான்றோர்கள், ஆசிரிய பெருமக்கள் இவர்களெல்லாம் என்னை வரவேற்றதை விட மாணவ கண்மணிகளாகிய இளைய சமுதாயம் என்னை வரவேற்ற பொழுது நான் உள்ளபடியே மகிழ்ந்தேன். ஏனென்றால் படம் பார்த்து வாழ்க்கையை நடத்துகின்ற இனக்குழு அல்ல தமிழர் இனம், நல்ல அறச்சொல் கேட்டு வளர்கின்ற நல்ல தமிழ் மரபு சார்ந்த ஒரு தலைமுறை நாங்கள் என்பதனை என் பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த மேடையில் உறுதி செய்தீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றியும் வாழ்த்தும் வணக்கமும். குழந்தைகளை, நான் இந்த மேடையை பார்க்கிறேன். தன் வீட்டு திருமண விழாவிற்கோ அல்லது புதுமனை புகு விழாவிற்கோ தன்னைத்தானே தயார் செய்து கொண்டிருந்தால் ஒரு பெண்களோ ஆண்களோ எப்படி இருப்பார்களோ அப்படி உங்கள் ஆசிரியர்கள் தன்னை தயார் செய்து இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பெருங்கூட்டத்தை பார்க்கிறேன். தன் குழந்தைகளின் வருங்காலத்தை இந்த கல்வி நிறுவனத்திடம் ஒப்படைத்து விட்டு கண்களிலே கனவோடு அமர்ந்திருக்கிறீர்கள். கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடன் அமர்ந்திருக்கிறார் முதல்வர் அவர்கள். என்னை அழைத்து வந்த முதுநிலை ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர் ரவி அவர்கள் மிக தெளிவான ஒரு அமைப்போடு இந்த சில நாட்களில் என்னோடு பேசி இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வருவதற்கு அத்தனை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காதுகளில் இலை விரித்து விருந்திற்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பவள விழாவில் நான் என்ன சொல்லிவிட முடியும் என்று சிந்தித்தபடிதான் நிற்கிறேன். சில வார்த்தைகள் மனதிலே அலைமோதுகின்றன, சில சிந்தனைகள் அலைமோதுகின்றன. நான் உங்களுக்கு தரக்கூடிய இந்த சொல் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். யாருக்கானது என்னுடைய பேச்சு என்று யோசிக்கிறேன். சான்றோர்களுக்கானதா, பிரமுகர்களுக்கானதா, பிரபலமானவர்களுக்கானதா, ஆசிரியர்களுக்கானதா என்றால் அனைவருக்குமான பேச்சாக இருந்தாலும் குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கான ஒரு பேச்சாக என்னுடைய பேச்சை நான் வடிவமைத்துக் கொள்கிறேன். கவனமாக கேளுங்கள் மாணவ கண்மணிகளே. வாழ்க்கையில் யாரேனும் உங்களிடத்தில் இந்த 75 ஆண்டு கால வெற்றி விழாவை கொண்டாடுகின்ற இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து சொல்லுகிறேன். நானும் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த, மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவி. நான் தனியார் கல்லூரிகளிலோ தனியார் பள்ளிகளிலோ படித்து வரவில்லை. மதியம் சத்துணவு சாப்பிட்டு அரசு பள்ளியில், மாநகராட்சி பள்ளியில் படித்துவிட்டு ஆரம்ப நிலையிலிருந்து ஆசிரியராக, பிறகு விரிவுரையாளராக, அதற்கு பிறகு துணை பேராசிரியராக, அதற்கு பிறகு இணை பேராசிரியராக, அதற்கு பிறகு தமிழ்துறை தலைவராக நேற்று முதல் மதுரையில் தமிழ்நாடு அரசு நிறுவனத்தால் நடத்தப்படுகின்ற உலக தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பொறுப்பெடுத்து இங்கு வந்து நான் நிற்கிறேன். பென்சிலிலிருந்து ஆரம்பித்த என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு பச்சை மையில் வந்து நின்றிருக்கிறது. அந்த பச்சை மைக்கான அதிகாரம் கூடியபடி இருக்கிறது என்றால் அந்த ரகசியத்தை இந்த மக்கள் வெள்ளத்தில் கல்விக்கு என்று முதல் உரிமை தருகின்ற இந்த மாநிலத்தில் வாழக்கூடிய உங்கள் மனதிலே விதைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கலாம். நாமக்கலுக்குன்னு இருக்கிற தனித்தன்மை என்ன தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும், இன்னொருத்தங்க முட்டை போடவே மாட்டாங்க. ஆசிரியர்களிடம் மாணவர்கள் முட்டை வாங்குவதே இல்லை. கோழிகள் இங்கே முட்டைகள் இட்டுக்கொண்டே இருக்கின்றன. அதுதான் நாமக்கல் மாவட்டத்தின் சிறப்பு. பாரதியார் தமிழ்நாட்டை சொல்லுகின்ற பொழுது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கிறார். இந்த நாட்டுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறது என்றால் அந்த அடையாளம் கல்வி என்கிறார். அந்த கல்வியின் கயிறை பிடித்துக் கொண்டு ஒவ்வொரு படியாக ஏறியவள் நான். நான் ஒரு ரகசியத்தை இன்றைக்கு இந்த மாமன்றத்தில் விதைக்க வந்திருக்கிறேன்.
யாரேனும் உங்களை அழைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இங்கே சேர்ந்து விட்டால் வெற்றி பெறலாம் என்று சொன்னால் அவர்கள் பொய் சொல்கிறார்கள். அது எந்த நிறுவனமாக இருந்தாலும், அது எந்த சூழ்நிலையில் நீங்கள் போகின்ற எந்த இடத்திலும், எந்த அலுவலகத்திலும் நீங்கள் இங்கே சேர்ந்து விட்டால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அவர்கள் சொன்னால் அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்று பொருள். அப்படி என்றால் எப்படி வெற்றி பெறுவது? இந்த கல்வி சாலையில் படித்தால் வெற்றி பெற முடியாதா? இந்த சாலையில் அல்ல, எந்த சாலையில் படித்தாலும் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் இந்த கல்வி சாலைகள் வெற்றிகளை வழங்குவதே இல்லை, நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை வழங்கும். எப்பொழுது நாம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறோமோ அப்பொழுது வாழ்க்கையின் வெற்றியை நாம் தொட்டுவிட முடியும். குழந்தைகளே, இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வாய்ப்பு ஒரு முறைதான் வரும். அந்த ஒரு முறைக்கான வாய்ப்பை நீங்கள் எப்படி பெறுவது? இப்படி சொல்றேன், மாணவிகள் இருக்கிறீங்கல்ல, கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. உட்கார்ந்தீங்களா? எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மாணவர்களே நிமிர்ந்து உட்கார்ந்துங்கன்னு சொன்னேன், சில பெரியவர்களும் நிமிர்ந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள். நான் ஒண்ணு சொல்றேன், சொன்ன உடனே நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கல்ல, உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்திருக்கு. நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், நிமிர்ந்து உட்காருங்கள் என்கின்ற ஒரு குறிப்பு கொடுத்தேன். யாரெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்தீர்களோ உட்கார்ந்த இடத்துல இருந்தே 2 இன்ச்சு உயர்ந்து இருக்கிறீங்க. மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து உயர்ந்து நின்னீங்களா இல்லையா? ஷார்ப்பா இருங்க. நான் ஒரு தத்துவத்தை இப்பொழுது சொல்ல போகிறேன். நான் சமீபத்தில் ஒரு புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த புத்தகத்தில் இந்த செய்தி என்னை கலங்கடித்தது, ரொம்ப கலங்க வச்சது எனக்கு இந்த செய்தி. ஒரு ஆப்பிரிக்க பெருந்தகை, ரொம்ப கவனம், நான் சொல்லுகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வெளியில் புத்தகங்களிலோ அல்லது வேறு எந்த ஒரு முறையிலோ நீங்கள் அடைவதற்கு பல காலம் ஆகும். நான் தேடி கண்டுபிடித்து அந்த முத்துக்களை கொண்டு வந்திருக்கிறேன், கவனமாக பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு ஆப்பிரிக்க வயதான ஒருவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்தில் முகப்பிலே ஒரு 5 பாயிண்ட்ஸ் சொல்றார். நான் புத்தகத்தை வாசிக்கிறவ சார், நீங்க பேசுறதுனால உங்களை விட சத்தமா நான் பேச வேண்டியதா இருக்கு.
நான் பேசுறேன்னா சைலண்டா இருந்தாதான் என்னால பேச முடியும். இல்லைன்னா அந்த சத்தத்திற்கு ஏறி என்னுடைய சத்தத்தில் நான் பேசினால் நான் பேச வருகின்ற சில விஷயங்களை பேசாமல் போக வேண்டி வரும். 25 ஆண்டு காலமாக ஆசிரியராக இருக்கிறேன். ஒரு ஆசிரியர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் நான் வெற்றி பெற்றதை போல நான் அந்த ஆவணங்களை கொடுத்தால் நானும் ஒரு ஆசிரியராக வெற்றி பெற்றிருக்கிறேன். எப்படின்னா, என் கிளாஸ்ல இது வரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை. சரியா? அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. கண்ட்ரோல்ல எடுத்துருவோம். இப்போ உங்களை கண்ட்ரோல்ல எடுத்து நான் சொல்றேன், கவனச்சிதறல் இல்லாமல் எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற விதத்தில் சொல்லுகிறேன். அந்த ஆப்பிரிக்க பெருந்தகை 5 விஷயங்களை பட்டியலிட்டு சொல்லுகிறார். முதல் முதலில் அவர் சொன்னது பெரிய சாபமா எனக்கு தெரிஞ்சது. கவனமா சொல்றேன் இந்த விஷயத்தை. பெரிய சாபமா தொடங்குறார். என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய பேரன், இங்கே இருக்கக்கூடிய வயதானவர்கள், சான்றோர்கள், கவனப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட். உங்கள் பெயரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமைக்குட்பட்டு தெருவில் நடப்பான். இப்படி சொல்லலாமா? ஒரு பெருந்தகை இப்படி சொல்லலாமா? என் பேரனின் மகன் எப்படி வாகனங்கள் இன்றி வறுமையில் நடப்பான்? எங்க அப்பா சைக்கிள்ல போனார், நான் ஸ்கார்பியோல வரேன், என் பிள்ளை BMWல தானே வரும், அவன் பிள்ளை லெம்போகனில தானே வரும், அது எப்படி நீங்க வந்த என் பேரனின் பிள்ளை நடப்பான்னு சொல்றீங்க? சரியா இல்லையே ஸ்டேட்மெண்ட். அதுக்கு அவர் சொன்ன விளக்கங்களில் உண்மை இருந்தால் நீங்கள் இதை பார்சலா கட்டிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சரியான்னு பாருங்க. அவர் சொல்றார், சிரமமான சூழல் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். சரியா? சிரமமான சூழல் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். வலிமையான மனிதன் இலகுவான வசதியான சூழ்நிலைகளை உருவாக்குவான். சரியா? வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழ்நிலையை உருவாக்குவான். அந்த சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் நடப்பான்.
எனக்கு இந்த வரிசையை நான் நிதானமாக புரிந்து கொள்கிறேன். வலிமையான சமூகத்தை யார் உருவாக்குகிறார்கள்? சிரமமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வலிமையான சமூகத்தை உருவாக்குகிறார்கள். வலிமையானவர்கள் வசதிகளை உருவாக்கி விடுகிறார்கள். வசதிகளை அனுபவிக்கின்ற மனிதன் வலுவற்ற மனிதனாக உருவாகிறான். வலுவற்ற மனிதன் சிரமங்களை சந்திக்கிறான். என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த 75ஆம் ஆண்டு பவள விழாவில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்ன என்றால், என் தலைமுறைக்கு நான் வலிமையான சூழ்நிலையை தான் உருவாக்குவேனே தவிர வசதியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் நீங்கள் முடிவெடுங்க. இந்த ரொம்ப பாவமா இருக்கு. இந்த இளைய தலைமுறையை விட்டுடுங்க. உங்க எல்லாரையும் சேர்த்து, இந்த மேடையில இருக்கிறவங்களையும் சேர்த்து, என்னையும் சேர்த்து சொல்றேன். நாம தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி பரம்பரை. கை தட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னொரு ஒரு பரம்பரை இப்பதான் இந்த நண்டு சிண்டு வாண்டு பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை. சரியா? சிரமமான சூழலில் இருக்கிறோம். வலிமையான சூழலை உருவாக்குவோமா? வலிமையான சூழலை உருவாக்குவது என்றால் என்ன? எதை இந்த குழந்தைகளுக்கு நாம் பாடமாக தர முடியும்? நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் பெறாத பல வசதிகளை என் பிள்ளை பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என் பிள்ளை பெற வேண்டும் என்றால் நான் ஒன்று சொல்லுகிறேன், அந்த குழந்தைக்கு நீங்கள் சான்றாண்மையை கற்றுக் கொடுங்கள். இன்னிலிருந்து ஒரு டயலாக விட்டுருவீங்களா? நான் எல்லாம் அவங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கிறேன், ஆனா உங்ககிட்ட தான் பேச வேண்டியதா இருக்கு. இன்னிலிருந்து பெரியவர்களே, ஒரு வசனத்தை கைவிட்டு விடுங்கள். இங்க பாருடா, இங்க பாருமா, என்னை என் பொண்டாட்டிய என் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன்னை நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், நீ நல்லா படிச்சு நல்லா முன்னேறி உன் வாழ்க்கை நீ நல்லா பார்த்துக்கோ. இப்படி சொல்றீங்களா? இன்னிலிருந்து சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போலத் தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல் கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறைபோல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் முயூவ விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல் தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யத் தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். ஆதலால் எதையும் முழுமையாகச் செய்க. கலைஞர் விளக்க உரை. இயற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை.